Sakthi சமையலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான தோசை தான். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முழு பாசிப்பருப்பை நான் ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முழு உளுத்தம் பச்சை பயிரில் செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் இது ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சேன். ஊற வச்சு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. அதேமாதிரி கொண்டைக்கடலையும் இப்போ ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சு இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சரி பாதியாக சேர்த்துங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 துண்டளவு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 6-7 பல் போல் பூண்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்து இல்லை கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துங்க. ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பான பதத்தில் நம்ம கொஞ்சம் கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சா போதும். இப்போ நம்ம அது கூடவே சின்ன வெங்காயமும் கேரட்டும் நல்லா துருவி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நான் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சு நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம இதை ஊற்ற தேவையில்ல, எண்ணெய் இதில் ஊற்ற தேவையில்ல. ஏன்னா ஹெல்த்தியானது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை நிறைய எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊற்றும் போது நீங்கள் எண்ணெய் ஊற்றி நல்லா கிறிஸ்பியாக ஊற்றி கொடுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அது மாதிரி நல்லா கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சிக்குங்க. நல்லா வேகட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்க லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் கொஞ்சம் நல்லா க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா அடியில் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு நல்லா வேக வைங்க. ஏன்னா பாசி பருப்புன்றதுனால சீக்கிரமாக கொஞ்சம் கருகிடும். அதனால் நீங்கள் இப்போ சிம்மில் வச்சு அழகாக நல்லா சுடுங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும். இது தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. நீங்கள் சட்னிலாம் இதுக்கு தேவையில்லை, இப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் டச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த மாதிரி ஹெல்த்தி தோசையை நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மார்னிங் டிஃபனுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பாருங்கள், சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு கொண்டைக்கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு, அடை. இப்போ இதை ஒரு இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ நான் எதிர்பார்க்காத விதத்தில் டேஸ்ட் இருந்துச்சு. பாருங்கள், சுட சுட சாப்பிடும்போது எந்த சட்னியுமே இதுக்கு தேவையே இல்லை. அவ்வளோ ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.